ஹாய், இங்கே பாருங்க, மழை செமையாக அடிக்கவும் யார் வந்திருக்காங்க? நம்ம ஆமா அண்ணாச்சி வந்திருக்காரு. நகர்ந்து மொல்லமாக போய்கிட்டு இருந்தாரா, இப்போ என்னை பார்த்தோன்னே அப்படியே நின்ட்டாரு. டேய், ஆ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? எங்கேருந்து வந்தீங்க நீங்கள்? எப்படி வந்தீங்க? சுற்றி காம்பவுண்ட் சோறு இருக்குது, எப்படி வந்தீங்க? ஐயோ, இப்போ தான் பார்க்குறேன் கிட்டே நான் அந்த ஆமையை. எப்படி பார்க்குது பாருங்களேன். ஆ ஐயோ, உன்னை எப்படி நம்ம காப்பாற்றி எங்கே எடுத்து போய் விடுறதுன்னு தெரியலையே. சரி இரு வரேன். கழுவி வெளியில் வராரு, வெளியில் வராரு. காட்டுங்க அப்படியே.
அம்மா, அது வந்து தண்ணியில இருக்கிற ஆமை.
நீந்துது, தண்ணியில் விடுறாங்கன்னுட்டு குழந்தை எப்படி நீந்துது பாரா. பாவம், எடுத்து போய் விட்டுருங்க. என்ன
ஸோ க்யூட்டாக இருக்கு.
எந்த இங்கே எங்கே குளம் இருக்கு? குளத்துல எடுத்து போய் விட்டுருங்க.
இங்க எந்த ஒரு
பாப்பா ஒரே ஒரு வாட்டி அதை தொட்டு பாக்குறேன்ப்பா.
இங்கே காட்டுங்க, திருப்புங்க.
குளமும் இல்லை.
அப்பா, இன்னைக்கு காலையில் ஒரு இது.
இதோ பாரு, இதோ பாரு, இது தண்ணியில இருக்கிற ஆமை.
போங்க. இல்லை கழனியில் விட்டுடலாமா?
தண்ணிலாம் டிராக்டரில் மாற்றோம்.
சரி, எங்கேயோ குளத்துல விட்டுடலாம். சரி பாய்.
பாய் ஷேடோ, பாய் சொல்லு ஆமைக்கு.
ம்
வாலாலே.
சரி, திரும்பி குளத்துல விட்டுருங்கண்ணா.
மூஞ்சி தொட்டுட்டேன்.
ஆ மூஞ்ச தொட்டுட்டேன்.
ம் வா கொடு.
இப்போ நாம் கண்டுபிடிச்சவரை பாருங்க, இங்கே குளத்துல விடலான்னு எடுத்துன்னு வந்திருக்கோம். பாவம் பயந்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் இவன். என்னடா யார் கையில் மாட்டிருக்கோன்னு தெரியலையேன்னு பயந்துருப்பார். வாங்க குளத்துல விட்டுடலாம்.
மழை பெஞ்சது, நல்லா தண்ணி கொஞ்சம் கலங்கலாக இருக்குது.
கலங்கலாக இருக்கு. ஆ நைட்டு சரியான மழைல, அதில் தான் எங்கேயோ இருந்து வந்துட்டு இருக்காரு. பாய் டி பட்டோ, சேஃபா நல்ல பிள்ளையா இருக்கணும். ஐயோ கோச்சிட்டு உள்ள போறானா?
ம் வீடியோ எடுக்கிறியா?
ஆ நல்ல பிள்ளையா சேஃபாக இருக்கணும். போஸ்ட் கொடுக்குறாரு பாரு வீடியோக்கு. இப்போ பார்க்க ஒரு மாதிரி இருக்கு. சரி விடுங்க. ஐயோ மூக்கில் வால்ஸ் வேறு இருக்குது.
ஆ பார்க்குறேன். ஆமாம்.
ஆ ஐயோ வா, வெளியில வா, வெளியில வா, லாஸ்டா வா, ஒடியா பார்க்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் நீ ஜாலியாக இருக்கலாம்.
ம்
வெளியில வா. வரமாட்டியா? வெளியே வரமாட்டேன்?
ம் பாய்.
பார்க்குது எப்படி. சரி விட்டுருங்க, பயந்துருக்குது.
பாரு பாரு.
வர்றேன் வர்றேன் வர கையெடுங்க.
போயிட்டு ஆஹா தண்ணி பார்த்தோன்னே ஓடுறாருல்ல.
கடிச்சிச்சா? எங்க போச்சு, எங்க போச்சுன்னே தெரியல. பார்த்த உடனே
இங்கே பாரு பாரு, இதோ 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 போது பாரு.
இது போகுது தெரியல.
ம்.
சூப்பரான வேலை, நல்ல வேலை செஞ்சுருக்கோமா. அதனால இன்னைக்கு டே ஃபுல்லாக எல்லாமே நல்லதாக நடக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பாய்.